Hello all. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, என் ஃப்ரெண்டு கனியமுதன் ஊருக்கு வந்திருந்தோம் இல்லையா? அதோட கன்டினியூஷன் தாங்க. நேத்து வச்ச மெஹந்தி இப்படி தாங்க புடிச்சிருந்தது. காலையில எழுந்த உடனேவே வந்து உங்களுக்கு வீடு நேத்து காட்டாம விட்டேன் இல்லையா? அந்த வீடோட ஃபோட்டோஸ் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பா பாருங்க. இந்த ஃபோட்டோஸ்லாம் நான் உங்க வீட்டு கிரகப்பிரவேசம் வந்தப்ப எடுத்த ஃபோட்டோஸு. ஸோ பசங்கலாம் எங்கன்னு பார்த்தா, காலங்காத்தாலயுமே வந்து பிசினஸ் விளையாடிட்டு இருக்காங்கங்க ரொம்ப பிஸியா. அம்மா வந்து பலாப்பழம் குடுத்தாங்க. அந்த நேரம்னு பார்த்து கனியமுதன் கூட துபாயில வேலை செய்ற அக்கா அவங்க பசங்கலாம் வந்திருந்தாங்க. ஸோ அந்த அக்கா ஃபேமிலி கூடயும் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு, அப்புறம் அந்த குழந்தைங்கள வழி அனுப்பிச்சுட்டு வந்தோங்க. அவங்க போன பிறகு அவங்கள ரொம்ப மிஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் சரி வாங்க மறுபடியும் விளையாடலாம்னு சொல்லிட்டு பூஸ்ட் விளையாட ஆரம்பிச்சோம். ஆரம்பிக்கிறப்ப அஞ்சு பேர் தாங்க ஆரம்பிச்சோம். கனிப்பா போய் ஜூஸ் வாங்கிட்டு வந்தாரு எல்லாருக்கும். எனக்கு வந்து ஃப்ரூட் மிக்சருங்க. குடிச்சு முடிச்சோன்னு பார்த்தா, கொஞ்ச நேரம் சென்று ஃபேமிலியே பூஸ்ட் விளையாட ஆரம்பிச்சுட்டோம். ஸோ ரொம்ப ஃபன் அண்ட் ஜாலியா போச்சுங்க கேமு. முடிச்சோனே கனிப்பாவோட அம்மா சொன்னாங்க, "வாங்க எல்லாம் சாப்பிட்டு கோயிலுக்கு கிளம்பலாம்னு" சொன்னோனே
A few moments later.
சாப்பிட்டு கோயிலுக்கு தாங்க கிளம்பிட்டோம். ஸோ கனிப்பா வந்து இந்த மண்டபத்தெல்லாம் காட்டி சொல்லிட்டு இருந்தாங்க. எங்க ஊர்லயே இதான் பெரிய மண்டபம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க வண்டியில வரப்ப. அதுக்கப்புறம் அந்த மலை பத்தி கூட சொன்னாங்க. நான் வந்து விராலி மலையா அது? என்ன வரப்ப பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டேன். இல்ல ஜெயம்மா, இது விராலி மலை இல்ல. இது இன்னொரு மலை. ஆ இதுக்கு ஏதோ நடந்து போனா ரொம்ப தூரம் ஆகும். அ ஸ்ட்ரென்த் இருக்கணும் அப்படின்ற மாரிலாம் சொன்னாங்க. ஆனா மேல கோயில் இருக்கு. ஐயர்லாம் போட் போய் பூஜை பண்ணுவாங்க. மசூதியும் இருக்கும், கோயிலும் இருக்கும் அப்படின்ற மாரி சொல்லியிருந்தாங்க. ஆச்சரியமா இருந்துச்சு. போணுன்ற ஆசையும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தேர் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோங்க. அப்பா சொன்னாரு, "நான் சொல்ற இடத்துலயே எல்லாம் நில்லுங்க" அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆக்சுவலி அப்பா வருஷம் வருஷம் வரத்தால அவருக்கு கரெக்ட்டா தெரியுதுங்க. எந்த இடத்துல நின்னா எல்லா இடம் எல்லாமே கேப்சர் ஆகும்னு சொல்லிட்டு. ஸோ நான் நின்ன இடத்துல இருந்தே உங்களுக்காக அழகா ஒரு வீடியோ எடுத்தேங்க. ஸோ நான் முன்னாடி சொன்னேன், "அப்பா அந்த டர்னிங்ல போய் நின்னா இன்னும் கூட கொஞ்சம் அழகா தெரியும்ல அப்பா" அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவரு "இல்ல, இல்ல, அங்கலாம் போய் நின்னா போலீஸ்லாம் போ போ அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கேயே நிக்கலாம் நம்ப" அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நானும் அதுக்கேத்த மாரி நின்னுட்டுருந்தேன். இந்த வீடியோ நீங்க பார்த்தாலே தெரியும். போலீஸ் வந்து என்ன சுத் எங் என்ன தவிர எங்க சைட்ல சுத்தி இருக்கிற எல்லாருமே போ சொல்லியிருப்பாங்க. ஏன்னா நாங்க நின்ன இடம் சேஃபான இடம். மத்தபடி எல்லாருமே போ, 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 போன்னு போலீஸ் சொல்லியிருப்பாங்க. சைட்ல வந்து காவலுக்கு ஒரு கயிறு வச்சிருந்தாங்கங்க. அந்த கயிற தாண்டி யாருமே போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு கயிறு வச்சிருந்தாங்க. ஸோ நான் எவ்ளோ க்ளோஸ் அப்ல இந்த தேர வீடியோ எடுத்திருக்கேன் நீங்களே பாருங்களேன். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அப்ப நான் நின்னுந்த இடம் எந்த அளவுக்கு ஃபோக்கஸ்டான ஒரு இடம். கோ சுத்தி தேர்ல மேல வந்து சுத்தி எல்லாருமே ஆட்கள் இருந்ததால, தேருக்குள்ள ஒரு சாமி வச்சிருக்காங்களே அலங்காரம் பண்ணி, அது பார்க்கவே முடியலங்க. இவங்களே மறைச்சிட்டு இருந்தாங்க. அட்லீஸ்ட் அவங்க ஃபேஸ் தெரியிற அளவுக்கு எல்லாரும் நவுந்து சைட்லயாச்சும் நின்னுருந்துருக்கலாம். எனிவே தேர் மேலலாம் டிராவல் பண்ணி போறது கொஞ்சம் கஷ்டம்னு தெரியும். ஸோ அவங்க சேஃப்டி கன்சர்ன்ல அவங்கவங்க எல்லாம் கொஞ்சம் டம்ப் ஆன மாரி இருக்காங்க. இட்ஸ் ஓகேங்க. அது பிரச்சனை இல்ல. தேர் பார்த்தது ரொம்ப ஹேப்பியா இருந்ததுங்க. அது அவ்ளோ ஜைஜென்டிக்கான தேருங்க. ஸோ எங்க ஊர்லயும் பாண்டியிலயும் இந்த மாரி பாண்டிச்சேரிலயும் வில்லியனூர் தேர்லாம் ரொம்ப விசேஷம் தான். பட் நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு ட்ரெடிஷ்னலா வந்து அ ஒரு பார்க்குறேன் இந்த மாதிரி. இந்த ஊர் ரொம்ப சின்ன ஊர் மாரி இருந்ததுங்க. ஆனா மக்கள் அவ்ளோ கூட்டங்க. அது உண்மையா சொல்றேன். அவ்ளோ கூட்டமா இருந்தாங்க. எனக்கே புரியவே இல்ல. இந்த மக்கள் இந்த ஊர்ல இருக்கிறாங்களான்ற மாரி அவ்ளோ கூட்டமா இருந்ததுங்க. ஸோ நான் பாருங்க எவ்ளோ கிட்டக்க வீடியோ எடுத்திருக்கேன்னு. அப்புறம் வந்து தேர் கிளம்ப ஆரம்பிச்சது. தேர் கிளம்பி எண்ட் ஆவறப்ப மக்களுக்கெல்லாம் அவ்ளோ சந்தோஷம் போல. ட- அங்க பார்த்தீங்களா எல்லாம் துண்டெல்லாம் வச்சு சுத்திக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு <tsk> ஹேப்பியா அந்த ஒரு எண்டிங் அந்த தேர நிறுத்தறதுல அவ்ளோ ஒரு ஹேப்பி. ஒரு பாப்பப் அடிச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா அந்த தேர போய் கொண்டு போய் நிறுத்துனாங்கங்க. குழந்தைங்கள்லருந்து பெரியவங்கலருந்து எல்லாருமே அந்த தேர் புடிக்கிற கயிற வந்து கொண்டு போய் கரை சேர்க்கிறதுல அவ்ளோ ஒரு இன்ட்ரஸ்டடா இருந்தாங்க. நான் கூட தேரோட அந்த கயிறெல்லாம் தொட்டு கும்பிட்டேங்க. ஸோ இதுல என்னன்னா, இவங்க ஊர்ல வந்து தேர் நிறுத்துனப்ப தேங்காய் எடுத்து போட்டு அடிப்பாங்க போல. அது என்ன ஒன் கைண்ட் ஆஃப் ட்ரெடிஷன் போல. இவ்ளோ பேர் வீடியோ எடுக்குறாங்க பாருங்க. அந்த தேங்காய் தூக்கி போடுறத <tsk> கேப்சர் பண்றதுக்கு. அந்த தேங்காய் கையில கிடைச்சா கூட ஏதோ ஒரு லக்குன்னு சொல்லுவாங்கன்ற மாரி சொன்னாங்க. பட் எனக்கு இது ட்ரெடிஷனே தெரியல. எல்லாரும் தேங்காய்லாம் தூக்கி போடுறாங்க. <tsk> உடைக்க முடியாம தூக்கி போடுறாங்க போல அப்படின்னு நினைச்சுட்டு நான் வீடியோவே எடுக்காம வந்துட்டேங்க அப்பாகிட்ட. அப்பா கிட்ட வந்தோனே தான் சொல்றாரு, அப்பா வந்து மகேஷும் கனியும் எங்க? அதாவது என் ஹஸ்பண்டும் கனியும் எங்கன்னு சொல்லி கேட்கறாங்க. எனக்கு தெரியல அப்பா அப்படின்னு சொன்னோனே, அவங்க வந்து அ வேற வழியா போயிட்டுருக்காங்க போலங்க. எதுக்காகனா, நம்ம வீடியோல சேனல் போடணும். சேனல்ல வந்து இந்த வீடியோவ நம்ம போஸ்ட் போடணுன்றதுக்காகவே, வீடியோ எடுக்கிறதுக்காக அவங்க ஆப்போசிட் டைரக்ஷன் போயிருக்காங்க. அதாவது தேங்காய் தூக்கி போட்டு உடைக்கிறாங்க இல்லையா? அத வந்து கேப்சர் பண்ணணுன்றதுக்காக அவரு போயிருக்காருங்க. ஸோ இந்த தேங்காவ வந்து எடுக்கிறதுக்கு நெறைய பேரு பை, சாக்கு எல்லாமே எடுத்துட்டு வந்திருப்பாங்களாம். ஹெல்மெட் மொதக்கொண்டு போட்டு வந்து தேங்காய் உடைப்பாங்களாம். சில பேர் வேண்டியிருக்காங்க இல்லையா? இவ்ளோ தேங்காய் உடைக்கிறேன், அவ்ளோ தேங்காய் உடைக்கிறேன். அவங்க வந்து வரவங்களுக்கெல்லாம் தேங்காய் குடுத்து, நீங்க உடைங்க, நீங்க உடைங்கன்னு உடைக்க சொல்லுவாங்களாம். ஸோ இதெல்லாம் எனக்கு தெரியல. ஏன்னா நான் அத கேப்சர் பண்ணாமலே வந்துட்டேன். இதோ இப்ப நீங்க க்ளோஸ் அப்ல பார்க்குறீங்க இல்லையா? எல்லாம் ஹெல்மெட் போட்டுட்டு, படுத்துட்டு, கையில சாக்குலாம் வச்சுட்டு இருக்காங்க இல்லையா? இந்த வீடியோ வந்து என் ஹஸ்பண்ட் நம்ம சேனலுக்காக எடுத்த வீடியோங்க. அவ்ளோ கிட்ட போய் எடுத்தாரு. அவர் மேலயே ரெண்டு அடி பட்டுக்குதுன்னு சொன்னாரு. நான் ஓரமா தான் நின்னேன் ஜெயா இருந்தேன் என் கையிலலாம் அடிபட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஏங்க இதெல்லாம் நீங்க பண்ணீங்க அப்படின்னு சொல்லி நான் வந்த பிறகு கேட்டேன். ஸோ எல்லாருமே நாங்க வந்து பார்க்கிங்ல தாங்க மீட் பண்ணோம். ஸோ நாங்க ஆனா கிளம்புறப்ப தனித்தனியா தான் கிளம்புனோம். ஸோ உங்க எல்லாருக்கும் நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேங்க. இங்க பாருங்களேன், நம்ம எல்லாரும் எவ்ளோ சிரிச்ச முகமா அந்த குழந்தைய கிராஸ் பண்ணி வரோம். ஆனா அந்த குழந்தை முகத்திலயோ, அவங்க அந்த குழந்தை வந்து ஆ அந்த இதுல ஆடுறப்ப அவங்க வாசிக்கிற அவங்க அப்பாவோட முகத்திலயோ, அவங்க அம்மாவோட மக்க முகத்திலயோ ஒரு ஏக்கம் தாங்க இருக்கு. நீங்க ஒரு அஞ்சு ரூபாய் போட்டாலே போதுங்க. அவங்க அதிகமா எதிர்பார்க்கறதில்ல. இவ்ளோ கும்பல் வர இடத்துல அஞ்சு, அஞ்சு ரூபான்னு சேர்ந்தாலே அவங்க ஒ- அழகா சாப்பிடலாம். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா, எல்லாரும் காசு போடுங்க. ஏதோ ஒரு இடத்துல நம்ம போய் செலவு தானங்க பண்ண போறோம். ஸோ மறக்காம குடுங்க. ஸோ இந்த பாலத்துக்கிட்ட வந்தோனே பைக் வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஸோ நான் இந்த ஒரு ஸ்பார்க்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது அந்த தேர்கிட்ட கிடைச்ச வீடியோ வந்து நான் இங்க எடுத்திருக்கேன் பாருங்க. இந்த சூரியனோட ஸ்பார்க்கு.
இந்த சீன்ல வந்து கண்டிப்பா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. அதாவது மொத்தம் மூணு பிரிட்ஜ் ஜெயம்மா. பழைய பிரிட்ஜ் இருந்தப்ப தாத்தா இருந்தாரு. நடு பிரிட்ஜ் இருந்தப்ப அப்பா இருந்தாரு. இப்ப வந்து நான் இந்த பிரிட்ஜ் புது பிரிட்ஜ் வந்த பிறகு நான் இருக்கிறேன் அப்படின்னு. சரி இப்ப ரெண்டாவது கோயில் போணும்னு சொன்னேன். இந்த கோயிலுக்கு தாங்க வந்தாச்சு. இது வந்து இந்த புரவி தான் வந்து எடுக்க போறாங்க. ஸோ இந்த கோயில்ல வந்து இப்பவே சாமி கும்பிட்டுறலாம். அடுத்து அலங்காரம் பண்ட்டா நம்ம வந்து நம்ப அவங்க கூடயே புரவி எடுக்கிறதுக்கு கூடயே போற மாரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு, இந்த கோயில்ல நாங்க சுத்தி கும்பிட்டு சாமி கும்பிட்டு வந்தோம். அப்ப பாப்பாலாம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருந்தாங்க. ஸோ நல்ல மேள தாளம், தார தப்பட்டன்னு நல்ல ஒரு ஒரு ஒ அப்படியே அந்த இந்த சவுண்டுக்கு ஏத்து வானமே வந்து மழை பெ குடுக்குமாம். அது கல் அது ட்ரெடிஷனலா வருஷம் வருஷம் நடக்கிறது அப்படிலாம் சொல்லி சொன்னாங்க. எனக்கெல்லாம் நம்பவே முடியலங்க. ஸோ இந்த ரெண்டு குதிரை இருக்கு இல்லையா? இவங்கள அலங்காரம் பண்ணி எடுத்ததும் எல்லா ஊர் குதிரையும் எடுப்பாங்க. எல்லார் வீட்டு குதிரையும் எடுப்பாங்க. இது வந்து நம்ம கனிப்பா வீட்டு குதிரைய டெக்கரேஷன் பண்ணது. ஸோ எடுத்துட்டாங்கங்க. எடுத்தோனே எல்லா குதிரையும் போறாங்க பாருங்க. இத வந்து புரவி எடுக்கிறது என்னமோ சொல்லுவாங்க. பறவை புரவி எடுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அ புரவினா குதிரைன்ற மீனிங் போல. ஸோ அது இது எடுக்கிற அந்த ட்ரெ- இந்த ஒரு ஃபெஸ்டிவல் பேரு அத தான் சொல்லுவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா, நாங்க எல்லாம் இது கூடவே போயிட்டுருந்தோங்க. அலங்காரம் பண்ண, டெக்கரேஷன் பண்ண குதிரை கூடயே நாங்க போயிட்டுருந்தோம். ஸோ அவங்கவங்க டயர்ட் ஆயிட்டு, அந்த தூக்கிட்டு வந்த டயர்ட்ல அவங்கவங்க ஜூஸ் அந்த மாரிலாம் குடிச்சு ரிலாக்ஸ் ஆயிட்டாங்க. சரி இந்த டைம்ல உ நம்ம சேனலுக்காக வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இதெல்லாமே இப்ப எங்க ஹஸ்பண்ட் தாங்க எடுத்தாரு. ஒரு ஒரு குதிரையும் ஸ்டார்ட்டிங் ஃப்ரம் அந்த குதிரையிலருந்து ஒருத்தொருத்தவங்க வீட்டு குதிரை முதற்கொண்டு அவரு ஓனரு, குதிரை எல்லாரையும் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணாரு. அங்க வந்து ஒரு குறிப்பிட்ட தூ கோயில் வரைக்கும் கோயில்லருந்து குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் தாங்க ஸ்ட்ரீட் லைட் இருந்தது. அதுக்கப்புறம் ஸ்ட்ரீட் லைட்டே இல்ல. ஸோ அவர் கேப்சர் பார்த்தீங்கன்னா, இருட்டுல தான் எடுத்திருப்பாரு. ஸோ எல்லாருமே பலூனு, அந்த லைட்டிங்ஸு, கண்ணாடி இத மாரி வச்சு டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப கியூட்டா இருந்தாங்கங்க பொம்மையா இருந்தா கூட. இத தவிர்த்து இங்க குட்டி குட்டியா இந்த மாரி அ குதிரை வக் விக் விக்கிறாங்க போல. அது வாங்கி நம்ம வந்து வீட்ல வச்சாலோ, இல்ல நம்ம வேண்டிய அந்த கோயில் இது இது இந்த எல்லா கு குதிரையும் குதிரை சிலையும் எடுத்துட்டு போயிட்டு நம்ம வ ஐயனாரப்பன் கோயில்ல வைப்போமாம். ஸோ அந்த இடத்துல வேண்டிக்கிட்டு வச்சாலும் நெனச்சது நடக்கும்னு சொல்றாங்க. ஸோ இது இந்த ட்ரெடிஷன் நான் இதுவரை இது நான் புதுசா பார்க்குறேங்க. இப்படி ஒரு விஷயத்த பார்த்ததே இல்ல. நான் எல்லாமே கனிப்பாவோட ஊருக்கு வந்தால தான் என்னால பார்க்க முடிஞ்சது. ஸோ பாருங்க எவ்ளோ குதிரை, அவ்ளோ குதிரைங்க. ஒரு கொறஞ்சது ஒரு இருநூறு, இருநூத்தி இருபதாவது இருக்கும். அவ்ளோ பேருங்க. உங்ககிட்ட காட்டுறதுக்கு தான் ஒரு ஸ்டார்ட்டிங்லேருந்து எண்ட் வரைக்கும் வீடியோவே எடுத்துட்டு வந்தேன். இன் இன்னும் பார்த்தாலே தெரியும். இன்னும் பலூன் போயிட்டே இருக்கும். ஸோ அவ்ளோ டெக்கரேஷன் பண்ண ஒரு இதுங்க. ரொம்ப, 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 ரொம்ப பார்க்கவும் ரொம்ப ஜாலியா இருந்தது. எங்களுக்கு எங்க குதிரை எதுடா அப்படின்னு பார்த்து அது கூட கண்டுபிடிச்சிட்டு வரதுக்கும் எங்களுக்கு கரெக்ட்டா இருந்ததுங்க. ஸோ நம்ப குதிரைய வந்து இது இது வந்து கடைசி குதிரை. ஸோ எல்லாமே கேப்சர் பண்றாரு பாருங்க அவரு உங்களுக்கு.
ஸோ இந்த எல்லாம் முடிச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட்டு கோயிலுக்கு போகணும் போல. இப்ப வந்து அக்கா, மாமா ப பஸ் வந்து புக் பண்ணியிருந்தாங்கங்க. ஏன்னா பாப்பா பசங்களுக்குலாம் நாளைக்கு வந்து ஸ்கூல் இருக்கு. ஸோ அவங்க புக் பண்ண பஸ்ஸுக்கு டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு நேரா கோயிலுக்கு போயிட்டு கிளம்பிடலாம் அப்படின்ற பிளான் இருந்துச்சு. எங்களுக்கும் வந்து பஸ்ஸு விட்டுட்டா ஏதோ நாளைக்கு தான் போற மாரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் இன்னைக்கு ராத்திரி கிளம்புற பிளான் தாங்க. ஸோ நம்ம பாதியிலே கிளம்பக்கூடாது இல்லையா? ஃபுல்லா என்ன நடக்குதுன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோ ஃபுல்லா கேப்சர் பண்ணியிருக்கோங்க. அந்த பர்பிள் கலர்ல ஒரு சால்வ போட்டுட்டு போறாங்களே, அவங்க தான் நம்ம குதிரை. அதாவது நம்ப அ வெண்ணிலா அம்மாவும், அப்பாவோட குதிரையும். ம். ஸோ நம்ம குதிரை கூடயே நாங்களும் டிராவல் பண்ணி போயிட்டுருந்தோம். எல்லா வீட்லயுமேங்க அழகழகா வரிசையா கோலம் எல்லாமே போட்டு சூப்பரா வச்சிருந்தாங்க. இப்பலாம் நம்ப ஊர்லலாம் யாருங்க கோலம்லாம் கூட போடுறா? கலர் கோலமாவு கூட கிடையாதுங்க. ஃபுல்லாவே வெள்ள கோலம் தான். ஆனா, அந்த ஒரு ஒரு கோலமும் பார்க்க அவ்ளோ அழகா இருந்துச்சு. ஸோ, நீங்க பாருங்க நான் உங்களுக்கு எல்லாமே இப்ப ஃபியூ காட்டியிருக்கேன். பிக்சராவோ, வீடியோவாவோ எல்லாமே நான் என்னத்த அங்க பார்த்தேனோ அது எல்லாமே. வானம் பார்த்தாலே தெரியுங்க உங்களுக்கு இருட்டி போயிருந்தது. லைட்டா தூறலோட சேர்ந்த மழை பெஞ்சுது. அப்பலாம் நான் வீடியோவே எடுத்திருக்க மாட்டேன். கோயில் கிட்ட நெருங்க நெருங்க மழைங்க. செம மழை. நான் வீடியோவே எடுத்திருக்க மாட்டேன் அந்த டைம்ல. இப்பவே நீங்க ஸ்க்ரீன்ல பார்த்தீங்கன்னா, டாட் டாட்டா தெரியும் பாருங்க. ஸோ இந்த கோலம் தாங்க நான் சொன்னது. கோலம்லாம் அழகா போட்டிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா? அதான். ஸோ அப்பலாம் தூறல் தான். இதுக்கப்புறம்னா நம்ம அந்த கோயில்ல போயிட்டு குதிரைய எல்லா குதிரையும் அங்க வச்சிரணும் போல. அந்த கோயில்ல வருஷம் வருஷம் வச்ச குதிரை மொதற்கொண்டு எல்லாம் வச்சிருந்தாங்க. ஸோ அங்க கேமரா அலவுடான்னு தெரியல. உங்களுக்கே தெரியும் இல்லையா? பொதுவா நான் கோயில்ல அவ்வளவோ சில விஷயத்த கெடுக்க மாட்டேன். உங்களுக்கு தான் சில விஷயத்த எடுப்பேன். ஸோ இங்க பார்த்தீங்கன்னா, பட்டாசு எல்லாம் வெடிச்சு அவ்ளோ அவுட்டு கிவுட்டு விட்டு செம்ம கிராண்டா இருந்துச்சுங்க திருவிழா. ஸோ நான் சில விஷயத்த கேப்சர் பண்ணியிருக்கேன். சில விஷயத்த கேப்சர் பண்ணலங்க. பாப்பாக்கு வந்து இந்த இதுதான் பிபி வாங்கி குடுத்தோம். அவ ஊதிக்கிட்டே ஜாலியா வந்திருந்தா. அ இதோ இதுதாங்க இப்ப மேல நம்ம ஏறுறோம் இல்லையா? லைட்டா ஒரு ஸ்லோப் மாரி ஏறி டர்ன் பண்ணா கோயில் லைட்டிங்ஸ்லாம் போட்டு வச்சிருக்காங்க. இந்த கோயில் வந்து லேடீஸ் அலோவ்டு இல்லங்க. ஜென்ட்ஸ் மட்டும் தான் அலோவ்டு. இது ஃபுல்லா பார்த்தீங்கன்னா, ஜென்ட்ஸ் தான் இருப்பாங்க. இது வந்து என் ஹஸ்பண்ட் எடுத்த வீடியோங்க. ஸோ உங்களுக்கு காட்டணும்னு சொல்லிட்டு. ஸோ இந்த சாமிய வந்து கும் இந்த சாமிக்கு தான் நம்ம எல்லாரும் வேண்டி இந்த வைக்கிற குதிரைய வந்து வச்சுருவாங்க. ஸோ இந்த ஸ் கோயிலோட சைட்ல பார்த்தீங்கன்னா, வருஷம் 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 எடுக்கிற குதிரை வந்து அது பின்னாடி பார்த்தீங்கனாலே தெரியும். எல்லாரோட பின்னாடி பார்த்தீங்கனாலே குதிரை இருக்கும். வருஷம் வருஷம் எடுக்கிற குதிரைய வந்து அப்படியே வச்சுருவாங்களாம். அந்த குதிரை எல்லாமே சிலையா இங்க தான் இருக்குமாம். ஸோ பின்னாடி பார்த்தாலே தெரியும். அ முன்னாடி இந்த குதிரைலாம் அது அழகா தெரியுது பாருங்க. ஸோ அந்த குதிரையோட குதிரையா வச்சுருவாங்களாம். ஸோ இந்த ட்ரெ இது ஒரு விதமான ஒரு ஃபெஸ்ட் இங்க கொண்டாடுற ஒரு வழக்கம் போலங்க. இந்த மதுரை, காரைக்குடி இந்த சைட்ல. ஸோ அதுதான் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. நான் பார்த்ததுல எனக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு. அதனால உங்களுக்கு நான் இத அ எடுத்திருக்கேன்.
இந்த வீடியோவ. ஸோ இது முடிச்சோனே வீட்ல போயிட்டு அப்பா, அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குனோம். அவங்களுக்கு எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் சாரி, வேஷ்டி, பாப்பாங்களுக்கெல்லாம் ச ப்ளவுஸ் பீஸ் எல்லாம் வச்சு குடுத்தாங்க. அதுக்கப்புறம் வீட்லருந்து கிளம்பிட்டோம். ஆட்டோல தான் எங்கள வீட் பஸ் ஸ்டாண்டுக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. கனிப்பா வந்து பைக்ல வந்து என் ஹஸ்பண்டும், கனிப்பாவும் பைக்ல வந்தாங்க. ஸோ நம்ம திருவிழா ப பார்த்தோம் இல்லையா? அந்த இடத்த எல்லாமே பார்த்துட்டு வந்தாங்க. ரொம்பவே ஊர்லேருந்து கிளம்புறோமே அப்படின்ற மாதிரி ஒரு கஷ்டமா இருந்துச்சு. எனக்கு மனசே இல்லங்க வரதுக்கு. இருந்தாலும் நாங்க எல்லாருமே லீவ் போட்டுட்டு தானே ஊருக்கு வந்திருக்கோம். நம்ம டூ டேஸ் ஊர்ல இருந்ததே ரொம்ப பிக் பெரிய விஷயம். நாங்க எந்த ஒரு ரிலேஷன் வீட்ல கூட தங்கவே மாட்டோம். என் தங்கச்சி கிளம்புறப்ப கூட அதான் கனிப்பாட்ட சொல்லிட்டு வந்தா.
The next day.
ஸோ நெக்ஸ்ட் டே ஆயிடுச்சுங்க. நம்ம காலையில bus stand Pondy bus stand reach ஆயிட்டோம். அப்புறம் என் ஹஸ்பண்ட் பைக் எடுத்தோனே நாங்க வீட்டுக்கு வந்தாச்சு. இதுதாங்க இந்த டூ டேஸ் நடந்த எல்லா விஷயமும். ஸோ கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம பாண்டி எம்ஜே கப்பிள்ஸ் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நெறைய வீடியோ இருக்குங்க. Thanks for வாட்சிங் காய்ஸ். பாய்.